தமிழ்நாட்டில் ஒரு ஆணவ படுகொலை நடக்கிற போது நாம் துடிதுடித்து போகிறோம். மருத்துவமனைகளுக்கு முன்னால், பிணவரைகளுக்கு முன்னால், சுடுகாட்டுக்கு முன்னால், இடுகாட்டுக்கு முன்னால் நம்முடைய பொழுது கழிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மரணத்தையும் நம்முடைய சொந்த மரணமாக நாம் நினைக்கிறோம். மிக கொடூரமான பாதாள சாக்கடை மரணங்கள் நடைபெற்றுக் கொண்டு தினசரி ஒன்றாக சென்னையிலே, மதுரையிலே, விழுப்புரத்திலே என்று தொடர்ந்து பாதாள சாக்கடை மலக்குடியிலே விழுந்து மனிதன் சாகிறான். அரசாங்கம் மௌனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். தோழர்களே, நாம் எல்லாம் நவீனமாயிருக்கிறது, எல்லாம் நவீனமாயிருக்கிறது. நம்முடைய சமையலறைகள் மிக நவீனமாக மாறி இருக்கிறது. வெறும் சாதாரணமாக ஒரு விறகடுப்பாக இருந்த சமையலறை இன்றைக்கு மாடுலர் கிச்சன் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு நவீனமாக நம்முடைய சமையலறைகள் மாறி இருக்கிறது. ஆனால் கழிப்பறை அப்படியே தான் இருக்கு. ஏனென்றால் எண்பது எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கழிப்பறைக்குள் திணிக்கப்பட்ட ஒரு அருந்ததியன், ஒரு மாதாரி இந்த சமூகத்தில் இருக்கிறான் என்கிற மமதையில் இன்றைக்கு கழிப்பறை நவீனமடையவில்லை. நண்பர்களை, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழகத்தில் நாம் உரத்து எழுப்பியிருக்கிற ஒரு குரல் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட என்றைக்காவது நடக்கும். துப்புரவு தொழில் நவீனமடைய வேண்டும் என்று சொன்னால் கல்லூரிகளிலே துப்புரவு பொறியியல் துறையை உருவாக்க வேண்டும் என்கிற நம்முடைய கோரிக்கை தமிழகத்தில் நம்முடைய பிரதானமான கோரிக்கை. இன்றைக்கு கூட எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நாங்கள் பேசினோம். திருச்சியிலிருந்து சென்னை வரை துப்புரவு பொறியியல் துறை அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிரம்மாண்டமான நடைபயணத்தை மேற்கொள்வது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி திருச்சபைகளில் இருந்து தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள், போராடுவார்கள், குரல் கொடுப்பார்கள். நாம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி திருநெல்வேலியிலே ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் பங்கெடுத்த ஒரு மாநாட்டை திருநெல்வேலியிலே ஒரு பொது வீதியிலே நாம் அந்த மாநாட்டை நடத்தினோம். நம்முடைய தோழர் பாலபாரதி அவர்களும் பங்கெடுத்துக் கொண்ட தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு மாநாட்டை தோழர் பிருந்தாகாரத் அவருடைய பங்கெடுப்போடு நாம் திண்டுக்கல்லிலும் நடத்தினோம். ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக நாம் இந்த அரசியல் கட்சி என்கிற முறையில் நம்முடைய நிகழ்ச்சி வழக்கமாக வீதியில் தான் நடைபெறும். முதல் முறையாக திருச்சபை வளாகத்திற்குள் இருந்து இந்த அரசியல் குரலை நாம் எழுப்பியிருக்கிறோம். இது ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை. இந்த நியாயமான கோரிக்கைக்காக அரசியல் தனியாக, கிறிஸ்தவ திருச்சபைகள் ஆன்மீக தளத்திலே தனியாக என்று போராடி கொண்டிருந்த ஒரு தனித்துவமான இரண்டு போராட்டங்களை இன்றைக்கு செங்கல்பட்டில ஆன்மீக தளத்திலும் அரசியல் தளத்திலும் இந்த குரல் ஒலிக்கும் என்பதை நாம் கம்பீரமாக முழங்கியிருக்கிறோம். செங்கல்பட்டு எப்போதுமே வரலாற்றில் திருப்பு முனைதான். எனவே இப்போதும் நாம் வரலாற்றில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு துவங்கிய இந்த அணிவகுப்பு எஸ்சி பட்டியலில் தலித் கிறிஸ்தவர்களை இணைக்கும் வரை இந்த போராட்டத்தை நாம் தொடர்வோம் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். பேசி முடித்திருக்கிற நம்முடைய அருள் தந்தையர்கள், அருள் பணியாளர்கள், ஆதரவாளர்கள், நண்பர்கள் எல்லோருமே பேசி முடித்தவுடன் நம்மிடம் சொன்ன வார்த்தை, இதோடு இந்த பணியை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. அதாவது அவங்க தெரிஞ்சுதான் சொல்றாங்க. எப்போதுமே வந்து பிரச்சனைகளை நாங்கள் விட்டால் கூட பிரச்சனைகளை எங்க விடுறதில்லை. அதாவது இந்தியாவில் எங்கள் கட்சி அலுவலகத்திற்கு அநேகமாக தாழ்பால் கிடையாது, பூட்டு கிடையாது, நல்ல நாள் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. வருடம் முழுவதும் இயங்குகிற ஒரு அரசியல் இயக்கம்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனையை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். நம்முடைய தமிழகத்திலிருந்து மிகச்சிறந்த உதாரணம் அரு விடுதலை இந்தியாவின் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து தான் தமிழ்நாட்டில் அருந்ததியர் மக்கள் தங்களுக்கான அரசியல் உரிமையை பெற முடிந்தது. இதுவெல்லாம் நிறைவேறாத கனவு என்று அவர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எவ்வளவு நம்ம செல்வராஜ் பேசுறார், நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி கூடுவோம்னு. அது திருவிழா இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பத்தாம், அதாவது கிறிஸ்துமஸ் வர்ற மாதிரி, ஈஸ்டர் வர்ற மாதிரி ஆகஸ்ட் பத்துனா போராட்டம். அப்படிலாம் ஒரு போராட்டத்தை நடத்த முடியாது. நல்லதுதான். இந்த போராட்டம் உயிர்ப்போடு இருப்பதற்கு ஆகஸ்ட் பத்து பயன்பட்டிருக்கிறது. ஆனால் போராட்டங்கள் அந்த குறிப்பிட்ட தினத்தில் மட்டும் நாம் அனுஷ்டிக்க முடியாது. அந்த குறிப்பிட்ட தினத்தை கடந்து ஆண்டு முழுவதும் இதற்கு போராடுகிற ஒரு வா ஒரு திறவுகோலை, ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்க வேண்டும் என்கிற முறையில் தான் இன்றைக்கு நாம் இந்த போராட்டத்தை நாம் இறங்கியிருக்கிறோம். அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஏறக்குறைய அருந்ததியர் மக்கள் அந்த கோரிக்கையை கைவிடுகிற காலத்தில் இருபத்தைந்து ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு போராடிவிட்டோம், முப்பத்தைந்து ஆண்டுகள் போராடிவிட்டோம், இனிமேல் அருந்ததியர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு கிடைக்காது என்று கைவிடுகிற போதுதான் யார் கைவிட்டாலும் நாங்கள் கைவிட மாட்டோம் என்று நாம் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய தேவாலயத்திலிருந்து பேசுகிறோம். உலகத்தினுடைய பாவங்கள் எல்லாம் அவர் சுமந்ததாக விவிலியம் சொல்கிறது. நண்பர்களே, உலகத்தினுடைய துயரங்கள் எல்லாம் சுமக்கிற ஒரு இயக்கம்தான் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் இடதுசாரி இயக்கங்களும். நாம் அதை நம்முடைய துயரமாக, சொந்த துயரமாக கருதுகிறோம். தமிழ்நாட்டில் ஒரு ஆணவ படுகொலை நடக்கிற போது நாம் துடிதுடித்து போகிறோம். மருத்துவமனைகளுக்கு முன்னால், பிணவரைகளுக்கு முன்னால் சுடுகாட்டுக்கு முன்னால், இடுகாட்டுக்கு முன்னால் நம்முடைய பொழுது கழிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மரணத்தையும் நம்முடைய சொந்த மரணமாக நாம் நினைக்கிறோம். மிக கொடூரமான பாதாள சாக்கடை மரணங்கள் நடைபெற்றுக் கொண்டு தினசரி ஒன்றாக சென்னையிலே, மதுரையிலே, விழுப்புரத்திலே என்று தொடர்ந்து பாதாள சாக்கடை மலக்குடியிலே விழுந்து மனிதன் சாகிறான். அரசாங்கம் மௌனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். தமிழ் சமூகம், இந்திய சமூகம் மௌனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, நாம் எல்லாம் நவீனமாயிருக்கிறது, எல்லாம் நவீனமாயிருக்கிறது. நம்முடைய சமையலறைகள் மிக நவீனமாக மாறி இருக்கிறது. வெறும் சாதாரணமாக ஒரு விறகடுப்பாக இருந்த சமையலறை இன்றைக்கு மாடுலர் கிச்சன் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு நவீனமாக நம்முடைய சமையலறைகள் மாறி இருக்கிறது. ஆனால் கழிப்பறை அப்படியே தான் இருக்கு. ஏனென்றால் எண்பது எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கழிப்பறைக்குள் திணிக்கப்பட்ட ஒரு அருந்ததியன், ஒரு மாதாரி இந்த சமூகத்தில் இருக்கிறான் என்கிற மமதையில் இன்றைக்கு கழிப்பறை நவீனமடையவில்லை. நண்பர்களை, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழகத்தில் நாம் உரத்து எழுப்பியிருக்கிற ஒரு குரல் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட என்றைக்காவது நடக்கும். துப்புரவு தொழில் நவீனமடைய வேண்டும் என்று சொன்னால் கல்லூரிகளிலே துப்புரவு பொறியியல் துறையை உருவாக்க வேண்டும் என்கிற நம்முடைய கோரிக்கை தமிழகத்தில் நம்முடைய பிரதானமான கோரிக்கை. இன்றைக்கு கூட எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நாங்கள் பேசினோம். திருச்சியிலிருந்து சென்னை வரை துப்புரவு பொறியியல் துறை அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிரம்மாண்டமான நடைபயணத்தை மேற்கொள்வது என்று நாங்கள் முடிவெடுத்தது. தோழர்களே, இந்த மண்ணில் எத்தனை மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பாதாள சாக்கடை மரணங்கள், அதே போல ஆணவ படுகொலைகள், இப்படி எண்ணற்ற கொடுமைகள். அப்படி ஒன்றுதான் அருந்ததியர் மக்களுடைய பிரச்சனை. மிக சமீபத்திலே நெல்லை மாவட்டத்திலிருந்து ஒரு செய்தி, நெல்லை பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில, ஐகிரவுண்ட் அரசு மருத்துவமனையில என் ஒரு தாயார் நீண்ட காலமாக துப்புரவு பணியாளராக இருக்கிறார். அங்கே மருத்துவர்களை பார்த்து, செவிலியர்களை பார்த்து, வைத்தியம் செய்ய வருகிற நோயாளிகளை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு துப்புரவு பணியாளர் அந்த அரசு மருத்துவமனையில, நான் பெருமையோடு சொல்வேன், எந்த அரசு மருத்துவமனையிலே அந்த தாய் துப்புரவு பணி செய்து கொண்டிருந்தாலோ அந்த அரசு மருத்துவமனையிலே அந்த துப்புரவு பணியாளருடைய மகன் இன்றைக்கு மருத்துவராக மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் நடத்திய போராட்டங்கள். மிகுந்த நம்பிக்கையை இந்த சமூகத்துக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை தான் இன்றைக்கு தலித் கிறிஸ்தவ மக்களுக்கு நாம் அந்த நம்பிக்கையை கொடுக்க இருக்கிறோம். நம்முடைய அறைகூவலை நாம் இந்த நேரத்தில் பகிரங்கமாக நாம் சொல்கிறோம். ஏன் இதை திருச்சபை நடத்த வேண்டும் நாம் முடிவெடுத்தோம்? ஐயாயிரம் பேர் திரண்டு நம்முடைய பாளையங்கோட்டை நடத்தினோம். ஏறக்குறைய ஆயிரம் பேர் திரண்டு நம்முடைய திண்டுக்கல்லிலே நடத்தினோம். அதுவெல்லாம் வீதிகளிலே நாம் இடுகிற முழக்கமாக மாறிவிட்டது. அந்த முழக்கம் திருச்சபைக்குள்ளே கேட்க வேண்டும் என்பதற்காக மிகுந்த தயக்கத்தோடு நம்முடைய இந்த செங்கல்பட்டு மறைமாவட்டத்துடைய ஆயர் மரியாதைக்குரிய நீதிநாதன் அவர்களை நாம் நேரடியாக கூட சந்திக்கவில்லை. அருள்பணியாளர் மகாலிங்கம் அவர்கள் மூலமாக இந்த வேண்டுகோளை வைத்தோம். இதற்கெல்லாம் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இதற்காக என்றைக்கும் ஆலயம் திறந்திருக்கும் என்று அவர் நமக்கு அனுமதியை வழங்கினார். இந்த தேவாலயத்தினுடைய மறைவட்ட அதிபர் மரியாதைக்குரிய அருள்பணியாளர் தாஸ் அவர்களை இதன் பொருட்டு சந்திக்க வேண்டும் என்று ஆயர் கேட்டுக்கொண்டார். நாம் அருட்பணியாளர் தாஸ் அவர்களை செங்கல்பட்டு தோழரோடு சந்தித்தோம். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இந்த அரங்கம் வேண்டும் என்று சொன்னோம். அரங்கம் மட்டும் போதுமா, ஒளிபெருக்கி தருகிறேன், நாற்காலி தருகிறேன், வேற என்ன வேண்டும் என்று நம்முடைய அருட்பணியாளர் தாஸ் அவர்கள் கேட்டார்கள். இதுதான் இன்றைக்கு இந்த மாநாட்டினுடைய சிறப்பு செய்தி. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா சபைகளை சார்ந்த, சுகந்தி குறிப்பிட்டதை போல எல்லா திருச்சபைகளை சார்ந்த அருள்பணியாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எல்லோரும் இறுதியாக சொல்லிவிட்டு சென்றார்கள், இந்த மாநாடோடு விட்டு விடாதீர்கள், எங்களிடத்தில் நீங்கள் வாருங்கள், நாம் எல்லோருமாக சேர்ந்து சென்னையை நோக்கி நகர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படி அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை நாம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி விருதுநகரில் துவங்கினோம். தோழர் பாலபாரதி அவர்கள் தோழர் என் வி அவர்களோடு அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தார். எனக்கு இந்த காட்சி பசுமையாக நினைவிருக்கிறது. மாலை ஆறு மணி என்று நாம் அறிவித்தோம். ஐந்து மணிக்கு மைதானம் நிறைந்து விட்டது. பொதுவாக நம்ம ஒரு தப்பாட்டம் ஏற்பாடு பண்ணுவோம். அங்கே ஒரு இருபது முப்பது தப்பாட்டம் இருக்கு. ஏன்னா மக்களுடைய தொழில் என்கிற காரணத்தினால் எல்லோரும் தப்பாட்டத்தோடு வந்தார்கள். மைதானம் முழுவதும் விசில் பறந்தது. எங்க மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஊழியர், ஒரு தோழர் மேடையில் ஏறி கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில் விசில் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னார். தோழர் பாலபாரதி மேடையில் ஏறி வந்து இப்பத்தான்பா விசில் சத்தத்தை கேட்கணும், நல்லா அடிங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு இன்னைக்கும் நான் நினைவில் இருக்கிறது. தோழர்கள், அன்றைக்கு பறந்த விசில் ஓசை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி உள்ளிட ஒதுக்கீடு ஆணையை பெறுகிற வரை கம்பீரமாக ஒரு அணிவகுப்பு நடத்தினோம். இன்றைக்கு நாம் செங்கல்பட்டில இந்த போராட்டத்தை துவக்கி இருக்கிறோம். இப்படி அருள்பணியாளர்களுக்கு, நண்பர்களுக்கு நான் பணிவோடு கேட்டுக்கொள்வது, எப்படி அருந்ததியர் மக்கள் நிபந்தனையற்ற ஆதரவை அந்த போராட்டத்திற்காக, ஓட்டு யாருக்குனாலும் போடுறாங்க, அது மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. ஓட்டு யாருக்கு போடுறது, யாரோட போராட்டத்தில் கை சேர்ப்பது என்பதில் தெளிவாக தான் இருக்கிறாங்க. போராட்டத்திற்காக அது சரின்னு சொல்ல மாட்டேன், மாறணும். ஆனால் யதார்த்தத்தை சொல்றேன் நான். எப்படி அருந்ததியர் மக்கள் இந்த போராட்டத்திற்காக நிபந்தனையற்ற ஆதரவை நாங்கள் அழைக்கிற போதெல்லாம் ஆயிரக்கணக்காக வந்தார்களோ, அப்படி தலித் கிறிஸ்தவர்களை ஆயிரக்கணக்காக இந்த போராட்டத்தில் அணிவகுக்க முடியும் என்று சொன்னால் யார் அரசாணையை வழங்குவது? நாமே நமக்கான அரசாணையை பெற்றுக்கொள்கிற எடுத்துக்கொள்கிற சூழலை நாம் உருவாக்க முடியும் என்பதை இந்த மாநாட்டு செய்தியாக நான் தெரிவிக்கிறேன். இந்த கோரிக்கையினுடைய நியாயங்களை குறித்து நாம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அநீதி, அநீதி, அநீதி என்பதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. மிக கொடூரமான அநீதி. நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். மிக சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு இரட்டை படுகொலை. அண்ணன் கிறிஸ்தவர், தம்பி இந்து சமூகத்தை சார்ந்தவர். ஒரே குடும்பத்தை சார்ந்த அண்ணனும் தம்பியும் இரண்டு பேரும் தலித்துகள், பிறப்பால் தலித்துகள். ஆனால் கொலையுண்டு போன சாதி வெறியினால் கொலையுண்டு போன உயிர் உயிர் பறி போன அந்த தம்பிக்கு அரசாங்கத்திலிருந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே நிவாரணத்தை பெற முடிந்தது, சட்டத்தை வழக்கை நடத்த முடிந்தது. ஆனால் அதே சாதி வெறியால் கொலை செய்யப்பட்ட அண்ணனுக்கு சட்டத்தின் அடிப்படையில் நிவாரணத்தை பெற முடியவில்லை. இதை விட வேற என்ன அநீதி வேண்டும்? இன்றைக்கு கிராமங்களில் அநீதியினுடைய உச்சத்தில் தான் சாதிய கொடுமையை நாம் பார்க்கிறோம். எல்லா இடங்களிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சட்டத்தின் அடிப்படையிலும் சரி, இயற்கை நீதியின் அடிப்படையிலும் மிக கொடூரமான அநீதி எழுபத்தி நாலு ஆண்டுகள் கழித்தும் தலித் கிறிஸ்தவர்களுக்கு தொடர்கிறது. இந்த மாநாடு இதை துடைத்தெறிய வேண்டும் என்கிற நாம் உறுதிப்பாட்டை மேற்கொள்கிறோம். எனவே இந்த மாநாட்டினுடைய நிறைவு பகுதியில் நாம் நிறைவேற்றியிருக்கிற இந்த தீர்மானத்தை நாம் ஊடகங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறோம். இந்த தீர்மானத்தை தலித் கிறிஸ்தவர்கள் குடியிருப்புகள் எல்லாவற்றிலும் சேர்ப்போம். உங்களுக்காக உங்களோடு இணைந்து பாரதிபாதி பாலபாரதி குறிப்பிட்டதை போல நீங்கள் நாங்கள் என்கிற பாகுபாடு இல்லாமல் உண்மையாகவே தலித் கிறிஸ்தவ மக்களோடு அந்த பிரச்சனையை முழுதாக உணர்ந்தவர்கள் என்கிற முறையில் இந்த அணிவகுப்பை நடத்துவோம். தேவை ஏற்பட்டால் நம்முடைய சிஎஸ்ஐ தேவாலயத்தினுடைய பேராயத்தினுடைய பிஷப் செக்ரட்டரி அவர்கள், செயலாளர் அவர்கள் சென்னையை நோக்கி வாருங்கள் என்று சொன்னார்கள். தேவை என்றால் டெல்லியை நோக்கியும் செல்வோம், கோரிக்கையை வென்றெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் இந்த திருச்சபைக்குள்ளே அதனுடைய இடத்திலே இந்த முழக்கத்தை, இந்த கோரிக்கையை முன்வைப்பதற்கான வாய்ப்பு வழங்கிய நம்முடைய செங்கல்பட்டு மறை மாவட்டத்திற்கும் செங்கல்பட்டு மறைவட்டத்திற்கும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் இதயபூர்வமான நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.